இருக்கக்கூடிய அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் பெருங்கட்சிகள் ஜாதி பார்த்தே அந்தந்த வேட்பாளர் நிறுத்துகின்றனர். அப்படி இருக்கும்போது இதுதான் ஜாதி கட்சி, அதுதான் ஜாதி கட்சின்னு விடுதலை சிறுத்தைகளையோ பாட்டாளி மக்கள் கட்சியோ மற்ற சில கட்சிகளையோ மட்டும் முத்திரைக்குவது சரியா? எந்த கட்சி ஜாதி பார்க்காமல் செயல்படுகிறது?
இது ஒரு பெரிய ஆய்வு. இது அதாவது நீங்க இதுல நுட்பமா பார்க்கணும். தமிழர்கள் யார் கட்சி தொடங்கினாலும் அது சாதி கட்சியா வருது. தமிழர் அல்லாத ஒரு கட்சி ஆரம்பிச்சா அது நீதி கட்சியா வருது. இதெல்லாம் இங்க இருக்கிற சிக்கல். தமிழர் யார் வந்தாலும் என்ன சாதின்னு கேட்கிறாங்க. இப்ப அண்ணன் திருமாவளவன் வந்தா என்ன சாதி, ஐயா ராமதாஸ் வந்தா என்ன சாதி, சரத்குமார் வந்தா என்ன சாதி, கார்த்திக் வந்தா என்ன சாதி, சீமா வந்தா என்ன ஆளுக. தமிழர் அல்லாதவர் யார் வந்தாலும் அப்படியே தலைமையா இருக்கிற போக்கு. இது என் மக்கள்கிட்ட புறையோடி இருக்கிற ஒரு நோய்.
இல்ல இல்ல பாருங்க, ஏன் இந்த குற்றச்சாட்டு வருது?
இங்க இந்த திராவிட அரசியல் கட்சி
நான் என்ன அளவுல தெரிஞ்ச சொல்றேன், நீங்க எனக்கு தவறா இருந்தா மாத்துங்க. இல்ல என்ன ஏன் வருது? அதிமுக பொதுச் செயலாளரோ, திராவிட முன்னேற்ற கழக தலைவரோ, காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவரோ, விடுதலை மன்னிக்கணும் பாஜகவுடைய மாநில தலைவரோ அவர்கள் சார்ந்த இயக்கத்துல அவர்களுடைய ஜாதிக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. இதுல நான் சொன்னதுல பல கட்சி தலைவர்கள் சிறுபான்மை சமூகமா இருக்கிறாங்க. அந்த இயக்கம் அந்த ஜாதி வந்து ரொம்ப குறைவா இருக்கு. அவர்கள் அவருடைய கட்சி தலைவர்களை, கட்சி தொண்டர்களை அந்த ஜாதி சார்ந்து ஊக்குவிப்பதில்லை. மாறாக நீங்கள் சொன்ன திரு சரத்குமாரோ, திரு திருமாவளவனோ, திரு ராமதாசோ இவர்கள் செய்யும் போது இந்த சிக்கல், இந்த குற்றச்சாட்டு வருகிறது.
தம்பி அது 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 பாருங்க.
இதுதானே இயல்பான காரணமா இருக்க முடியும்.
ஆமா, அது காரணம் சரி. ஆனா இங்க என்ன வருது அப்படின்னா, எப்படி வருதுன்னா, நீண்ட கால இந்த திராவிட அரசியல் கட்சிகளின் ஆட்சி முறையில அந்த அந்த சமூகம் சார்ந்து எங்க வாக்கு அதிகமா இருக்குது, அப்ப யாரை நிறுத்தினா வெல்ல முடியும் அப்படிங்கிறத பார்த்து அந்த சாதி சார்ந்த அவங்க வாக்குகளை எடுப்பதற்கு இங்க இருக்கிற சிக்கல், இங்க தமிழர்களுக்கு வந்து அடிப்படையில இந்த மொழி பற்று, சாதி பற்று, மொழி பெருமை, இனப்பெருமை ஊட்டப்படாம சாதி பற்று, மதப்பற்று தான் ஊட்டப்பட்டிருக்கு. அதுதான் வளர்த்து விடப்பட்டிருக்கு. இங்க சாதி மதம்ங்கிறது தந்தை பெரியார் சொல்றாங்க, மது கூட குடிச்சாதான் போதை ஏறும், சாதி மதமும் சொன்ன உடனே போதை ஏறுங்கிறாங்க. அந்த மது குடிச்சிட்டு உறங்குனா கூட தெளிஞ்சிரும், ஆனா இது சாகிற வரை இந்த போதை இறங்காதுங்கிறாங்க. அப்ப அந்த கீழான உணர்ச்சியை பத்த வச்சு விட வேண்டிய தேவை இருக்குது. அதுதான் இங்க பெரிய ஆபத்து. அப்ப அது என்ன ஆயிருதுன்னா, இந்த சாதி மத உணர்ச்சியை தூண்டி தூண்டி இந்த சமூகம், இந்த நிலம் சாராத தலைமைகள் இங்க வலிமை பெற்றதுதான் இங்க யதார்த்த உண்மை.
சோ உங்களுடைய பார்வையில,
அதுதான் இங்க இருக்கிற சிக்கல். அடுத்து இருங்க, அடுத்து பின்னாடி இருங்க தம்பி தம்பி கொஞ்சம் கொஞ்சம் இருங்க தம்பி, என்னை பேச விடுங்க தம்பி, தம்பி என்னை கேள், கொஞ்சம் கேளுங்க.
பாட்டாளி மக்கள் கட்சியவோ விடுதலை சிறுத்தைகளையோ ஜாதிய இயக்கங்கள் சொல்லக்கூடாது.
அதற்கு பின்னாடி வந்த அரசியல் தலைமைகள் தங்களை தாங்களே வன்னியரசு சொன்னது போல தற்காத்துக் கொள்வதற்கு அது நத்தை தனக்கொண்டு ஒரு கூடு அமைத்துக் கொண்டது போல தந்தனி சாதி சமூகங்களுக்கு ஒரு அரசியல் அமைப்பை உருவாக்க வேண்டிய காலச்சூழல் உருவாகி போச்சு. இதான் இங்க இருக்கிற ஒரு யதார்த்த உண்மை. இங்க தமிழ் தேசியம், அப்படி தமிழ் தேசிய அரசியல் அப்படிங்கறது சாதி மத உணர்ச்சி என்னைக்கு சாகுதோ அன்னைக்கு தான் ஒருத்தன் தமிழனாவே பிறப்பான், அந்த உணர்ச்சியே பிறக்கும். அப்ப அங்கதான் தமிழ் தேசிய அரசியலுக்கான கரு உண்டாகும். இப்ப அதுதான் இங்க இருக்கிற சிக்கல். இப்ப இந்த திராவிட அரசியல் கட்சியில உங்ககிட்ட நீ தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்றேன், மதவாதத்திற்கு எதிராக பேசும் இந்த கட்சிகள், மதவாத சக்திகளோடு நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம்னு. ஆனால் இந்த திராவிட அரசியல் தத்துவத்தின் தலைமகனா இருக்கிற தந்தை பெரியார் வந்து சாதி கொடிதான் மதம் கொடிதாங்கிற போது மதம் மாறிக்கொள்ளக்கூடியது. ஒரு இந்துவா இருக்கிறவர் நாளை இஸ்லாமா மாறலாம், இஸ்லாமா இருக்கிறவர் நாளை கிறிஸ்தவரா மாறலாம். ஆனால் சாதி ஒருபோதும் மாறிக்கொள்ள முடியாது. சாதிதான் கொடிது என்று சாடுறார். அப்படின்னா இந்த மாறிக்கொள்ளக்கூடிய மதவாதத்தை எதிர்த்து நிற்கிற இந்த திராவிட அரசியல் கட்சிகள் இந்த மாறவே முடியாத கடுமையான அந்த சாதியை ஒழிப்பதற்கு என்ன செஞ்சது? எல்லா சாதி கட்சியோடும் கூட்டணி வச்சு வேறல வெந்நீர் ஊத்துறதுக்கு பதிலா தண்ணீர் ஊத்தி உரம் போட்டு வளர்த்ததே. உனக்கு 50 சீட்டு, உனக்கு 30 சீட்டு, உனக்கு 10 சீட்டுன்னு இந்த திராவிட அரசியல் கட்சிகள் தான் இந்த சாதிய இந்த வேற ஆழமா இந்த தமிழ் நிலத்தில் ஊண்டி விட்டது.
இல்ல இல்ல நானும் கேட்கிறேன், இப்ப தலைவர்கள் வந்து ஏதோ திசை திருப்பிட்டாங்க, திமுக அப்படி பண்ணுச்சு அதிமுக அப்படி பண்ணுச்சுங்கிறத தாண்டி மக்களுக்கு இந்த இயக்கங்கள் மத்தியில செல்வாக்கு இல்லாம போனா தலைவர்களே தன்னால மாறிடுவாங்களே. மக்கள் அதை வந்து உடும்பு புடியா பிடிச்சிட்டு இருக்காங்க, தலைவர்கள் அதை வந்து விட்டுறக்கூடாதுன்னு பாக்குறாங்க, அப்படித்தானே பார்க்கணும்.
இல்ல அப்படி இல்ல. அந்த உணர்ச்சி தம்பி இங்க பாருங்க, இங்க பாருங்க, அந்த உணர்ச்சி வந்து அதான் நான் சொல்றேன், அது ஒரு போதை, அது போதை, அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சாகும். எப்ப இன்னைக்கு இந்த சாதிய அரசியல் வலிமை பெறாது, அது வெல்லாது, அது ஒரு துணை இயக்கமா தான் இருக்க முடியும், அது மிக முதன்மையான அரசியல் சக்தியா வளராது என்ற நிலை வரும்போது இந்த அரசியல் கலைஞ்சிரும். எப்படி நீங்க வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா இன்னைக்கு இந்திய தேசிய அரசியலுக்கு மாற்றா திராவிட அரசியல், அதற்கு மாற்றா சாதி அரசியல், இப்ப நாடு முழுமைக்கும் பணநாயகம், பண அரசியல். பணம் கொடுத்தாலும் நமக்கு மக்கள் வாக்கு செலுத்துவதில்லை, நம்ம வெல்ல முடியலைங்கிற நிலை வரும்போது இந்த பணநாயகம் செத்து விழுந்துரும். அப்ப சாதிய கட்சிகள் மதிப்பிழந்து வெல்லாது என்ற நிலை வருகிற போது இந்த சாதிய கட்சிகள் செத்து விழுந்துரும்.
இல்ல இல்ல என்னுடைய இல்ல திரு Seeman, என்னுடைய கேள்வி வந்து ரொம்ப வெளிப்படையானது, ரொம்ப நேரடியானது.
அதுதான் இங்க நடக்குது.
திமுக அதிமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளுமே வேட்பாளர் தேர்வுல இருந்து மாவட்ட செயலாளர் நியமனம் வரை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. அப்ப நீங்க பாமகவையோ விடுதலை சிறுத்தைகளையோ மற்ற கட்சிகளையோ மட்டும் ஜாதி கட்சின்னு சொல்றது நியாயமான்னு கேட்கிறேன், அவ்வளவுதான்.
இல்ல இப்ப அதை கொடுக்கறாங்கன்னு நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப எங்க கட்சியில மாவட்ட செயலாளர் இந்த தேர்தல நாங்க நிறுத்தி இருக்கிற வேட்பாளரை நீங்க கலாய்வு செய்து வெளியிடுங்க. நீங்க பாருங்க, ஒடுக்கப்பட்டு புறந்தள்ளப்பட்ட தமிழ் சமூகத்துக்கு முன்னுரிமை, ஆதி தமிழ் குடிக்கு பொது தொகுதியில அதிக வாய்ப்பு, அது மாதிரி தாழ்த்தப்பட்டு ஒடுக்கப்பட்டு கிடக்கிறவங்களுக்கு இந்த தேர்தலில் நிக்க வாய்ப்பு, சமூக புறக்கணிப்பு பட்டிருக்க திருநங்கைக்கு வாய்ப்பு. அப்படித்தான் நம்ம சரி மாற்று அரசியல்ங்கிறது.
இல்ல நீங்க மாற்று அரசியல நீங்க முன்னெடுக்கிறீங்க, ஆனா அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ பாமகவுக்கோ தேமுதிகவுக்கோ இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கு வந்து நாம் தமிழர் இயக்கத்துடைய மக்கள் செல்வாக்கோட ஒப்பிட முடியுமா?
நான் என்னை பொறுத்த வரைக்கும்
அவர்களுக்கு தானே அறுதி பெரும்பான்மை மக்களுடைய ஈர்ப்பு இருக்குது.
தம்பி ஒரே நாள்ல செல்வாக்கு வருது. தம்பி ஒரே நாள்ல நீங்க வந்து ஒரே நாள்ல செல்வாக்கு வருது.
இல்ல அவர்கள் பக்கம் தானே, நம்மளை விட அதிகமான மக்கள் அவங்க பக்கம் தானே இருக்கிறாங்க.
65 ஆண்டு கால கட்சி, 45 ஆண்டு கட்சியை போய் நீங்க 5 ஆண்டுகளை சொல்ல தம்பி மாற்றம் என்பது ஒரே நாள்ல உருவாயிராது. நீங்க அந்த கட்சியோட ஒப்பிடுறீங்க. 5 வருஷம் அல்ல 10 வருஷம் கழிச்சு இந்த கட்சி என்னோட ஒப்பிடுவீங்களா? 10 வருஷம் கழிச்சு என்னோட ஒப்பிடுவீங்களா திமுக அதிமுகவை? அப்படி பேசக்கூடாது. நீங்க அப்படி பேசக்கூடாது. இல்ல, நீங்க நோக்கம் தான் முன் வச்சு பேசணும்.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், பெருமா இல்ல நான் கேட்கறது வந்து இல்ல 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 நீங்க இல்ல நீங்க வெல்வீங்களா மாட்டீங்களா நான் கேட்கல, நீங்க வெல்வீங்களா மாட்டீங்களா கேட்கல திரு Seeman.
இன்னைக்கு இருக்கிற என் வலிமையை, இன்னைக்கு இருக்கிற என் வலிமையை நீங்க இன்னைக்கு இருக்கிற என் வலிமையை பேசக்கூடாது. என்னுடைய நோக்கம் நான் முன்னெடுக்கிற தத்துவத்தை தான் நீங்க பார்க்கணும்.
என்னுடைய கேள்வி நீங்க வெல்வீங்களா மாட்டீங்களாங்கிறது. ஆனா மக்கள் செல்வாக்கு அவர் பக்கம் மக்களுடைய ஏற்பு இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லும் போது அவர்களுக்கு வந்து ஜாதி பாக்குறாங்கிற முத்திரை குத்த முடியுமா?
ஏற்பு ஏன் இருக்குது? தம்பி தம்பி எனக்கு ஒரு வாய்ப்பு. ஏன் ஏற்கிற நிலைமை இருக்குதுன்னா அந்த நிலையிலே இந்த திராவிட அரசியல் கட்சிகள் வச்சிருக்குது. தேவர் இருக்கிற இடத்துல தேவருக்கு சீட்டு, அங்க இஸ்லாமியருக்கு கொடுத்தா தான் வெல்ல முடியும்னா இஸ்லாமியருக்கு, கவுண்டருக்கு தான் கொடுக்கணும்னா கவுண்டருக்கு, ரெண்டு கட்சியும் கவுண்டரை தான் மோத விடும். சொந்த ரத்தங்களுக்குள்ள யுத்தம் நடத்த வைக்கும், சிந்திர ரத்தத்தை குடிக்கும். இதுதான் இவங்களோட அரசியல். இது அதனால வேற வழி இல்லாதனால எமது மக்கள் அப்படி நிக்கிறாங்க.
இல்ல, நம்ம அப்படி சொல்லிட முடியுமா?
அது இப்படி ஒரு மாற்று வழி வரும்போது இது கொஞ்சம்
நாங்க திமுக சார்பா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த திரும்ப சிடி தண்டபாணி கோயம்புத்தூர் நிறுத்தப்பட்டாரு, தனசிங் வந்து இங்க நிறுத்தப்பட்டாரு அதிமுக சார்பா. சோ ஒரு மாறி மாறி வந்து பெரும்பான்மை சமூகம் இருக்கிற இடத்துல தாழ்த்தப்பட்ட நிறுத்துறது இவங்களுக்கு இயல்பா நடந்திருக்கு. வாணியம்பாடி தொகுதியில ஒரு இந்துவை நிப்பாட்டினாங்க.
இது நீங்க அரிதா, நீங்க எங்க பாருங்க, நீங்க விபத்தை சொல்லக்கூடாது, நீங்க விபத்தை சொல்லக்கூடாது.
இது மாதிரி பெருங்கட்சிகள் வந்து மாறி மாறி நிப்பாட்டி இருக்கிறாங்களே.
நான் சொல்றது செயல்முறையில சொல்றேன். நீங்க எங்கேயாவது விபத்து நடந்துருச்சுன்னு சொல்லக்கூடாது.
இதெல்லாம் விதிவிலக்குன்னு பாக்குறீங்க. இதெல்லாம் விதிவிலக்குன்னு பாக்குறீங்க. ஓகே, நான் வரேன் திரு Seeman, உங்கள்ட்ட சொன்ன திரும்பி வரேன் நான்.
ஆமா, இதை போய் பேச கூடாது. பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு அறநிலைத்துறைக்கு ஆதித்தமிழனை போட்டது ஒரு தலைவன் சொல்லுங்க. பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு இத்தனை ஆண்டு கால திராவிட அரசியல் கட்சிகள் ஆட்சியில அறநிலைத்துறைக்கு ஒரு ஆதித்தமிழரை போட்டது யாராவது சொல்லுங்க. அப்ப நோக்கம்.